அத்தியாயம் ஒன்று. புதிய முடிச்சு. புதுடெல்லி ஒரு கனவுக்குள் மூழ்கியது போலிருந்தது. வானம் கருமையாக வெடிக்க, புள்ளி புள்ளியாக மின்னல்கள் உருவெடுத்து விழுந்தன. மழை ஒரு சதுரங்கப் படை போல் நகரத்தையே மூடிக்கொண்டிருந்தது. மனிதர்கள் எங்கும் இல்லை போல, நகரம் தன்னையே மறந்துவிட்டது போல. அந்த வெறிச்சோடிய நிலத்தில் கணேஷ், இந்திய புலனாய்வுத் துறையின் மூத்த இன்ஸ்பெக்டர், தலைமையக வாயிலில் நின்றிருந்தான். அவன் மழையை பொருட்படுத்தவில்லை. பரபரப்பான சூழ்நிலையிலும் அவனது முகத்தில் ஒரு பதற்றமற்ற அமைதி நிலைத்திருந்தது. அவனது பாக்கெட்டில் ஓர் அதிரகசிய கோப்பு இருந்தது. அந்த சம்மன் அவனது கடந்த காலத்தின் கோர நினைவுகளை தூண்டியது. அதை ஒரு அலுவலகச் சம்மனாக மட்டும் நினைக்க முடியவில்லை. அது ஒரு கடந்த காலத்தின் அழைப்பு, ஒரு பழைய சவால். மீட்டிங் அறை திறந்தவுடன் ஒரு குளிர்ச்சியான காற்று உள்ளே புகுந்தது. மேசை மீது சில கோப்புகள், செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மற்றும் ஒரு சுரங்க வரைபடம். கணேஷ் கம்பீரமாக அமர்ந்தான். அதிகாரி நேரம் வீணடிக்கவில்லை. பிரிப்யாட், செர்னோபில், மீண்டும் அதே தனிமை, அதே காணாமல் போன வழக்குகள். இரண்டு ரஷ்ய அதிகாரிகள், ஒரு ஜெர்மன் விஞ்ஞானி, மூன்று கிராம மக்கள், பாழடைந்த கிராமங்கள், சத்தமில்லாத மரணங்கள், தப்பிப் பிழைத்தவர்கள், உருக்குலைந்த விலங்குகள், மனித உருவத்தில் எதையோ பார்த்ததாகச் சொல்கிறார்கள். முன்பு ரெட் அசைலத்தில் நீங்கள் சந்தித்த போலவே. அதனால்தான் நீங்கள் எங்களுக்கு தேவை. கணேஷின் இதயம் ஒரு நிமிடத்திற்கு தாண்டவமாடியது. ரெட் அசைலம், நைட் வாக்கர்ஸ், அந்த இரவுகள், அந்த அலறல்கள், அவன் மூளைக்குள் சுடும் மாவுணங்கள். அவன் தலையசைத்தான். எனக்கு என் டீம் வேண்டும் என்று கணேஷ் கூறினான். அவனது மனதில் இருவரின் உருவம் ஒரு நிமிடம் தோன்றி மறைந்தது. கண்டிப்பாக, யாரை வேண்டுமோ அழைத்துச் செல்லுங்கள். கணேஷ் மனதில் ஒரு ஒலி மட்டுமே கேட்டது. திரும்பச் செல்ல நேரம் வந்துவிட்டது. அந்த மாலை டெல்லியின் பழைய சந்தையின் ஒரு மறைந்த கோணத்தில் மழை ஊர்ந்து கொண்டிருந்த ஒரு சிறிய டீக்கடை. மழை ஜன்னலை உலுக்கியது போல் அல்ல, அது ஜன்னலோடு சண்டை போட்டது. கணேஷ் காத்திருந்தான். இடி மேலிருந்து உருண்டது. ஒவ்வொரு முறையும் அவனது பக்கவாட்டில் நிழல்கள் சற்றும் சலனமின்றி நடமாடின. மழைநீர் மேசை மீது சொட்டிய ஒலி நேரம் எனும் அடையாளமற்ற என்டிட்டிக்கு சாட்சியம் சொன்னது. முதலில் ராம் வந்தான், அமைதியாக, கண்கள் தீவிரமாக, ஒவ்வொரு விஷயத்தையும் எடை போட்டு பார்க்கும் அறிவின் ஒளியோடு. பின்னர் ஹரி நனைந்து நடுங்கியபடி சபித்து உள்ளே நுழைந்தான். மூவரும் பார்த்து கொண்டார்கள். கணேஷ் புகைப்படங்களை மேசையில் விரித்தான். அவை பயங்கரமானவை. மனித முகத்துடன் பல்லிகளைக் கொண்ட விலங்குகள், தலையில்லா கழுதைகள், நடந்து சென்ற கிராமங்கள் ஒரே இரவில் கைவிடப்பட்டன.
காடுகள் நகரங்களில் புகுந்து நகரங்களையே விழுங்கின. ஹரியின் கை உறைந்தது. இப்போ எதில் நாம் மாட்டிக்கொண்டோம்? கணேஷின் குரல் அமைதியாக, ஆனால் அது ஒரு போராளியின் எச்சரிக்கையைப் போன்று இருந்தது. இது இயற்கையை மீறிய ஒரு சக்தி. கதிர்வீச்சு நிலத்தை உருக்குலைத்தது. ஆனால் இப்போது அது ஒரு உயிர் உள்ள விஷயமாக மாறிவிட்டது. சாதாரணமாக இல்லை. ராம் கண்களைச் சுருக்கி புகைப்படங்களை புரட்டினான். இந்த உருவங்கள் ரெட் அசைலத்தில் நாம் பார்த்ததோடு ஒத்திருக்கிறது. அதுபோலதான் மீண்டும் வருகிறதா? கணேஷ் பதிலளிக்கவில்லை. அவனது முகம் ஆம் என்றது. ஹரி தன் நெற்றியை தேய்த்து முணுமுணுத்தான். நான் தயாராக இல்லடா. கடைசி முறை நாம் மயிர் இழையில் தப்பினோம். இனிமேல் நம்மளையே பிணமா தூக்கிட்டு போவாங்க. கணேஷ் குனிந்து முன்னோக்கி சாய்ந்தான். அவனது குரல் கட்டாயம் மற்றும் பரிவுடன். அதனால்தான் எனக்கு நீங்கள் தேவை. இதை சமாளிக்க நம்மை தவிர வேறு எவரும் எதிர்கொள்ள மாட்டார்கள். எவருக்கும் புரியாது. ராம் மெதுவாக தலையசைத்தான். அவன் முடிவெடுத்து விட்டான். ஹரி வாய் விழுங்கி பின்னர் மெதுவாக உறக்கச் சிரத்தையுடன் கூறினான். நாம் இறந்தால் ஆவியாகி உங்கள் கனவில் வந்து கொலை பண்றேன். ஆனால் நானும் வர்றேன். எப்போதும். அந்த நிமிடத்தில் கணேஷ் புன்னகைத்தான். தூய உணர்வின் அடையாளமாக. நன்று. குறைவாக பேக் செய்யுங்கள். செர்னோபில் ஓரிடமில்லை. அது ஒரு நரகம். அந்த இரவு மழை வீதிகளை அடித்தபடி இருந்தது. கணேஷ் தன் ஆயுதங்களை சுத்தம் செய்து ரெட் அசைலத்தில் கேட்ட அதிர்ச்சி அலறல்களை மீண்டும் மனதுக்குள் ஓடவிட்டான். ராம் செயற்கைக்கோள் வரைபடங்களில் மனதை மூழ்கடித்து அதில் வெளிப்படாத உருவங்களை கண்டுபிடிக்க முயன்றான். ஹரி பழைய புகைப்படங்களை அணைத்து கண்ணை மூடி ஒரு வழியாக இறைவனிடம் கேட்டு மௌனமாக இருந்தான். விமான நிலையம். வெளிர்ந்த ஒளிகளின் கீழ் மூன்று நிழல்கள். விமானம் நானூற்று இரண்டு சேருமிடம். கீவ், யுக்ரைன். இல்லை வார்த்தைகள். நிழல்கள் மட்டும் நகர்ந்தன. கணேஷ் ஹோல்ஸ்டரை சரி செய்தான். ராம் உபகரணப் பையை இறுக்கிப் பிடித்தான். ஹரி முணுமுணுத்தபடி சுத்தமாக கைகளை ஒரு முறை இணைத்தான். விமானம் கிளம்பும் தருணத்தில் இந்தியாவை விட்டு வெளியில் போவதற்கு முன் கணேஷ் ஒரு சிந்தனையை மட்டும் அனுமதித்தான். அந்த இறந்த நிலத்தில் நமக்காக என்ன காத்திருக்கிறதோ அதை நாம் ஒன்றாக எதிர்கொள்வோம். புயல் அந்த விமானத்தை விழுங்கியது. இருள் சூழ்ந்த இடத்திற்கு பயணிக்க தயாரானது.